ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, குழந்தைங்களே, இப்போ நீங்கள் எல்லாருமே வீட்டுக்கு போகணும், பரந்தாமம் கைலாயத்துக்கு போகணும். ஏன் தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலே வந்து அன்பு வைங்க. அதாவது ஆத்மீக அன்பு, ஆத்மா மேலே தான் அன்பு இருக்கணும், உடல் மேலே கிடையாது. உடல் அழகாக இருக்குது, இவங்க ரொம்ப பெரிய போஸ்டில் இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட பணம் நிறையா இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் உண்மையான ஆன்மீக அன்பு வந்து வைங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைகள் வந்து அதிசயமாக என்ன கருதப்படுறாங்க? அப்பா வந்து தன்னோட வீட்டில் இருக்கும்போது என்ன அதிசயமாக இருக்குன்னா, பாபா சொல்கிறாங்க, பாபாவோட வீட்டுக்கு நீங்கள் எல்லாரும் வரும்போது, அதாவது பரந்தாமத்துக்கு வரும்போது எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல வந்து இருப்பாங்க. அவங்கவுங்க இடத்துல கொஞ்சோண்டு இடம்தான் இருக்கும். அங்கே நினைக்கிறது கூட நினைக்க கூட மாட்டாங்க. அதாவது அங்கே வந்து எந்த ஒரு பேச்சு மூச்சு, அதாவது நினைக்கிறது கூட இல்லாமல் அங்கே அப்படியே எல்லாருமே வந்து அவங்கவுங்க இடத்துல வந்து சின்ன இடத்துல வந்து இருப்பீங்க. அங்கே தர்மாத்மாக்கள் கூட இருப்பாங்க. தர்மாத்மாக்கள்லாம் வந்து பாபாவுக்கு அருகாமையில் இருப்பாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. இங்கே வந்து தந்தை பரம்பிதா பரமாத்மா வந்து குழந்தைங்கள்கிட்ட வந்து பேசிகிட்ருக்காரு. இது வந்து நல்லா நீங்கள் வந்து எல்லோரும் புரிஞ்சிருக்கீங்க. அப்பா தான் வந்து பேசிகிட்ருக்காரு. இந்த பழைய சரீரத்தில், இந்த பிரம்மாவோட சரீரத்தில் வந்து பேசிகிட்ருக்காரு அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போது வந்து நீங்கள் இப்போது ஒருத்தவங்க, ஒரு கன்னிகை இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா அவங்க கணவனை பற்றி தெரிஞ்ச உடனே, அவங்களோட ஃபோட்டோவை பார்த்த உடனே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் நினைப்பாங்க, அந்த கன்னிகையும் நினைப்பாங்க, அந்த கணவனும் நினைப்பார். அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவ்வளோ அன்பாக வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நீங்களும் வந்து இப்போது அப்பாவும் உங்களை நினைக்கிறாரு, நீங்களும் வந்து அப்பாவை நினைவு பண்ணணும். அந்த அந்த லவ், அந்த அன்பு வந்து வரணும். என்னோடய கணவன், என்னோடய அப்பா எனக்கு நண்பனாக இருக்கார், இறைவனே எனக்கு நண்பனாக இருக்காருன்னு அவரை அப்படி நினைவு பண்ணணும். அதுவும் சில பேர் கேட்குறாங்க, அப்பாவை எப்படி நினைவு பண்ணுறது? நம்ம ஆத்மானு உணர்கிறோம், சரி, நல்லா ஆத்மானு உணர்ந்துட்டோம். இப்போ அப்பாவை எப்படி இங்கே பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கணுமா, எப்படி நினைக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பாபாவே என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களே, நான் பரந்தாம நிவாசி, பரந்தாமத்தில் தான் நான் இருக்கேன், அதுதான் என்னோடய வீடு.
அப்போது நீங்கள் அங்கே நான் இருக்கிற மாதிரி தானே நினைவு பண்ணணும். அந்த உலகம் வந்து ஒரு ஆகாய தத்துவம், அதாவது ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு உலகம் வந்து, அந்த உலகத்தில் வந்து பரமாத்மா இருக்கிற மாதிரி அவரை சுற்றி வந்து அது தூய்மையோட கதிர்கள், அதுதான் அந்த ஆரஞ்சு கலர். ஸோ அவர் வந்து அந்த அந்த இடத்துல இருக்கிற மாதிரி அந்த இதில் வந்து ஒளி புள்ளியாக நட்சத்திரமாக ஜொலிக்கிற மாதிரி நினைவு பண்ணுங்க. அப்போது அப்படி நினைவு பண்ணும் போது தான் அந்த சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போகணும். அதுதான் நம்மளோட உண்மையான வீடு, பரந்தாமம்னு சொல்லக்கூடிய நம்மளோட உண்மையான வீட்டுக்கு நம்ம போகணும். ஏன்னா இப்போ எல்லாமே மாறப்போகுது. இந்த முழு உலகமும் இப்போ மாறக்கூடிய டைம் வந்துருச்சு. இப்போ மாறி இப்போது வீட்டுக்கு போகணும். அது எப்படி கடைசியில் பாபா கூட்டிகிட்டு போவாருன்னா, பாபா சொல்கிறாங்க, கடைசியில் நேரத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து சரீரத்தை விட்டு இந்த உடம்பை விட்டுட்டு ஆத்மாக்கள் வந்து வெட்டுக்கிளி மாதிரி. இப்போ வெட்டுக்கிளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கும். அவங்க பறக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட அந்த கதிர்வுகள் கூட மறைஞ்சிரும். சூரியனே மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக வந்து போவாங்க. அப்போ இங்கே பாருங்கள், இங்கே உலகத்தில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எவ்வளோ கோடி, அது கணக்கீடு கூட பண்ண முடியாது சரியாக வந்து. ஏன்னா அடுத்தடுத்த நாள் பிறந்துக்கிட்டே இருக்காங்க, இறந்துக்கிட்டும் இருக்காங்க. அது சரியாகவே கணக்கீடெல்லாம் பண்ணவே முடியாது. அப்போ அவ்வளோ மக்கள், கோடி மக்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போனால் எவ்வளோ பெரிய ஒரு கூட்டமாக இருக்கும் அந்த கூட்டம். கடைசி நேரத்தில் எல்லாரும் ஆத்மாக்கள் ஒளி புள்ளியாக அப்படியே பறந்து போவாங்க. அதுக்கு வழிகாட்டியாக சிவன் தான் இருப்பார். மேலே வந்து ரொம்ப மேலே வந்து சிவபாபா வந்து இருப்பார். அவருக்கு பின்னாடி தான் நம்ம வந்து, அவர் தான் வழிகாட்டி. நம்ம பரந்தாமத்துக்கு போகிறதுக்கு எப்படி போகணுன்னு வழி காமிச்சிக்கிட்டே இருப்பார். அவர் பின்னாடி நம்ம போயிட்டே இருப்போம். எல்லாருமே சேர்ந்து ஒன்றா போவோம். அந்த கடைசி நாள் வந்து வரக்கூடிய டைம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் எல்லாருமே அப்படி தான் போக போகிறீங்க. அந்த நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பயிற்சி பண்ணணும். அந்த வீட்டுக்கு நம்ம போக போகிறோம், இந்த உலகத்தோட விஷயங்கள் எல்லாத்துலேருந்து விடுபடணும். விடுபட்டால் தான் நம்ம போக முடியும். ஃபஸ்ட்டு இந்த உடலோட பந்தனம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்தியுகத்தில் இது இப்போ ஒரு பாம்பு வந்து தன்னோட சட்டையை அது வந்து தோலை வந்து உரிக்கிற மாதிரி ரொம்ப சுலபமாக உரிச்சிட்டு அது பாட்டுக்கும் உரிச்சிட்டு போயிட்டே இருக்கும். இதை வந்து சாமியார்களும் உதாரணமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அது பாபா சொல்லக்கூடிய இந்த உதாரணத்தை அவங்களும் எடுத்துக்கிட்டு அவங்களும் இந்த மாதிரி பாம்போட சட்டையை விடுற மாதிரி விடணும் நம்ம அப்படின்னு. அவங்க என்ன விட்டுட்டு அவங்க வந்து எல்லாரையும் ஒன்றா கூட்டிகிட்டு போக முடியுமா என்ன? பரந்தாமத்துக்கு முடியாது. ஆனால் அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, சரி சொல்லட்டும், ஆனால் வந்து அது உண்மையாகவே பாபா தான் வந்து இப்போது எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறாரு. அதுக்கு உதாரணம் தான் இந்த பாம்போட உதாரணம். சத்தியுகத்தில் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து சரீரத்தை விடுவீங்க. அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரீரத்தை அகால மரணம், இப்போது திடீர்னு என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஆக்சிடெண்ட் ஆகுது, எப்போ வேணால் என்ன வேணால் நடக்குது. அதாவது உடலை விட்டு அவங்க போயிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து மரணம்னு ரொம்ப பயப்படுறாங்க. மரண பயம் வந்து இங்கே நிறையா இருக்குது. ஐயோ நம்மளுக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாது அப்படி இப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் அங்கே வந்து பயம்லாம் இருக்காது. அங்கே சத்தியுகத்தில் வந்து பயப்படலாம் மாட்டாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக விட்டு போவாங்க. ஏன்னா அவங்க வந்து திடீர்னுலாம் விட மாட்டாங்க. நல்லா வாழ்ந்து ஒரு எவ்வளோ வருஷம் வாழுவாங்களோ, ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 150 வயசு, 150 வயசு வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு சரீரத்தை விட்டு இது பழசாயிடுச்சு சரி அப்படி அவங்களுக்கு வந்து காட்சி வேறு காமிக்கும். நம்ம இவங்களோட வயிற்றுல தான் இப்போ பிறக்க போகிறோம், இது வந்து கர்ப்ப மாளிகையாக இருக்கும், அவ்வளோ துக்கம்லாம் இருக்காது. அப்போது அந்த மாதிரி குஷி குஷியாக சந்தோஷமாக வந்து சரீரத்தை விட்டுட்டு போக போகிறோம் தான் சொல்லுவாங்க. மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னுலாம் அங்கே சொல்ல மாட்டாங்க. அது கேட்குறதுக்கே ரொம்ப துன்பமானதாக தான் இருக்குது. அதனால் அங்கே வந்து அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் வந்து திடீர்னு சட்டையை கழட்டுற மாதிரி கழட்ட முடியாது. அதுக்கு பயிற்சி வேணும்ல. அதுக்காக தான் வந்து பாபா வந்து இங்கே பயிற்சி கொடுக்குறாரு. அதனால் சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, பயிற்சி பண்ணணும் அப்படின்ட்டு சரீரத்தை விட்டு விட்டு இந்த நல்லா யோகா பண்ணுறாங்க, நல்லா ஆத்மாபிமானியாக இருக்கிறாங்க, அப்படியே வந்து வெளியில் போயிடுறாங்க, உடம்பை விட்டு வெளியில் போயிடுறாங்க. உண்மையாகவே வெளியில் போன உடனே அவங்களுக்கு திரும்பியும் வரத்துக்கு மனசு இல்லையா என்னென்னு தெரியல, அப்படியே வந்து வெளியில் ரொம்ப தூரம் போயிட்டு திரும்பியும் வரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சரீரத்தை விட்ட மாதிரி ஆகிடுது. அதாவது அந்த சரீரம் அப்படியே வந்து மரணம் அடைஞ்சிருது. அப்புறம் திருப்பியும் போகணுன்னு நினச்சாலும் அவங்களால போக முடிய மாட்டேங்குது. அப்போது அந்த மாதிரி நம்ம வந்து பயிற்சி பண்ண தேவையில்லை. அதாவது இந்த சரீரத்தை நம்ம அப்படியே வெளியில் வந்து ரொம்ப கடுமையாக அப்படியே யோகாவில் இருந்து ஆத்மாபிமானியாக இருந்து அப்படியே வெளியில் போகணும் தான், அதுக்கான பயிற்சி பண்ணணும். அதை வந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே வெளியில் போயிட்டு அப்படியே இருந்துடக்கூடாது. திரும்பி நம்ம வந்து இந்த பாகத்தை வந்து நடிக்கணும். இந்த சேவைக்கு அப்போ தான் நமக்கு அருமையே தெரியுது. அதாவது நம்ம உண்மையிலேயே நம்ம அந்த மாதிரி சில ஆத்மாக்கள்லாம் அந்த மாதிரி இருக்காங்க. யோகா பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரதர் கூட இருக்கார். அவர் நல்லா யோகா பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் நல்லா யோகா பண்ணுவார். ஆனால் வந்து சரீரத்தை விட்டு போகணும், சரீரத்தை விட்டு போகணும், இந்த பயிற்சியை வந்து பண்ணணும், அடிக்கடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அடிக்கடி இதே தான் பேசுவார், சரீரத்தை விட்டு போகும்போது. எனக்கு கூட ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன் பிரதர், அதை பண்ண பார்க்கும்போது பயமாக இருக்குது எனக்கு, அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அது உண்மையாகவே அவர் சரீரத்தை விட்டு போயிட்டார். அவர் உடம்பு வந்து நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு அவர் சின்ன வயசு தான் ஆனாலும் வந்து சரீரத்தை விட்டுட்டார். ஆனால் நிறைய முயற்சி பண்ணியிருக்கலாம் அவர். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி நடந்துடுது, அவங்களோட ஆயுசு காலம் முடியாமையே வந்து போயிடுறாங்க. அதாவது யோகா பண்ணி அந்த அது உடம்பை விட்டு போயிடுறது. ஸோ அப்போது நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இது கூட வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னு அவங்க பாதுகாப்பு பண்ணிட்டு தான் வந்து அந்த மாதிரி போவாங்க. ஃபுல்லாக செக்யூரிட்டி பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் வேறு ஏதோ ஒரு ஆத்மா வந்து பூந்துடக்கூடாது இல்லையா அந்த சரீரத்துக்குள்ளே. அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக. அதனால தான் இப்போது வந்து பாபா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரான்ஸ்லலாம் நீங்கள் போக வேண்டாம். ஏன்னா போகும்போது இந்த சரீரத்தில் வந்து வேறு ஏதாவது ஒரு சோல் கூட வந்து என்ட்ரு ஆக முடியும். ஆனால் யாரோட உடம்புல என்ட்ரு ஆக முடியும்னா, நம்ம ஃபுல்லாக ஸ்ரீமத்துபடி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து யாரும் என்ட்ரு ஆக முடியாது. அதுக்கு தான் பாபா வந்து படித்து படித்து சொல்லிக்கிட்டே இருக்கார், நீங்கள் வந்து பக்காவாக ஸ்ரீமத்துபடி நடங்க, ஸ்ரீமத்துபடி நீங்கள் நடந்துக்கிட்டே இருங்க, பாபாவோட வழிபடி நடங்க. அதை மெயினாக பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, பாபாவோட நினைவு, அந்த நினைவில் இருக்கும் போது எந்த ஒரு ஆத்மாவும், அதாவது சரீரத்தை விட்ட ஆத்மாக்களும் நம்ம கிட்ட வர முடியாது, நம்ம உடம்புல வர முடியாது. இதை வந்து ஏன்னா இப்போது வரப்போகிற காலங்களில் வந்து நிறைய பேர் சரீரத்தை விடுவாங்க. அதாவது மரணம்னு சொல்லப்படலாம், அதாவது உடம்புல பிரச்சனை வந்து போகலாம், இல்லைனா வந்து பிரச்சனை இல்லாமல் இந்த மாதிரி கூட போகலாம். அப்போது வந்து நல்லா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணலை, சோல் கான்ஷியஸ் ஸ்டேஜில் கரெக்டாக இல்லை, அப்பாவோட நினைவில் கரெக்டாக இல்லை, ஸ்ரீமத்துப்படி பக்காவாக நடக்கலைன்னா அவங்களோட உடம்ப வந்து அவங்க எடுத்துப்பாங்க. அதனால தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பாபா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் வந்து நல்லா வந்து முயற்சி பண்ணுங்கள், அதாவது சுயதர்சன சக்கரத்தை சுற்றிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த மாயா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே வந்து நம்ம அதை செயலில் காமிச்சிருவோம். நம்ம ஏன் இதை பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது. அப்போ அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் இருக்கணும். மாயாவோட எண்ணங்கள் இது, நம்மளுக்கு வந்து இது வீணான எண்ணங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து நம்மளை யாரும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. வேறு ஏதாவது ஆத்மாக்கள் கூட நம்ம மனசை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு தான் பாபா வந்து இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கார். ஞானத்தை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்கள் மனசில் வந்து தூய்மையாக தான் வச்சுக்கணும், தூய்மையான எண்ணங்கள் தான் இருக்கணும். சுய தரிசனத்தை சுற்றிக்கிட்டே இருங்க. பரந்தாமத்தில் திடீர்னு நம்ம வந்து அடுத்த செகண்டே நம்ம பரந்தாமம் போனோம்னா பரந்தாமத்தில் நம்ம இருக்கிறோம். சத்தியுகத்துக்கு இப்போ சத்தியுகத்தில் இருக்கிறோம், தேவதையாக இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு அம்மனாக வந்து கோயிலில் இருக்கிறோம். அதை வந்து நம்ம இந்த எண்ணங்கள் ஏன்னா இந்த மாயாவை ஜெயிக்கிறதுக்காக. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த சுயதர்சன சக்கரத்தை சுற்றுறது எதுக்காக பாபா சொல்கிறாங்கன்னா, இந்த ட்ரில்லு மாயாவை அந்த எண்ணங்களை வந்து வரவிடாமல் பார்த்துக்கணும், நம்ம தூய்மையாக இருக்கிறதுக்காக. அதனால் நம்ம இப்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து நம்ம புருஷார்த்தம் பண்ணி நம்மளோட டைமில் வந்து அழகாக வந்து போகணும். இந்த சரீரத்தை விட்டு நம்ம வந்து போகணும். பாபா வந்து நம்மளுக்கு டச் பண்ணுவார். அதாவது இந்த டைமில் நீங்கள் சரீரத்தை விடலாம் அப்படின்னு. அந்த ப்ராக்டிஸு நம்ம அந்த அதுவும் கடைசி நேரத்தில் நம்ம யாரோட நினைவில் இருக்கிறோன்னு அதுவும் முக்கியம். அந்த் மதி சோகதி அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம யாரோட நினைவில் அந்த டைமில் இருக்கிறோமோ, அதாவது நம்ம பரந்தாமத்தில் பாபாவோட நினைவில் இருக்கணும், அதுதான் மெயின். பரந்தாமத்தில் பாபா இருக்கார் அப்படின்னு அந்த நினைவில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து சரீரத்தை நம்மளாவே விருப்பப்படி விடணும். உடம்புல வந்து பிரச்சனை வந்துருச்சு அதனால் அப்படி விட்டோம் அப்படின்னு இல்லாமல் கூட நம்ம உடம்பு சரீரம் நல்லா இருக்கும் போதும் விட முடியும். ஆனால் வந்து நல்லா முயற்சி பண்ணி நம்ம சேவைகள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆயுசு முடிகிற டைமில் நம்ம போகணும். அதனால் நம்ம வந்து இதில் வந்து ரொம்ப நல்லா கவனம். நம்ம பாபா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போது வந்து பரந்தாமத்துக்கு போகணும், எல்லாமே இப்போ மாறப்போகுது, முழு உலகமும் எப்போ என்ன எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியவே மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா போர் சைனாக்கும் இந்த இதெல்லாம் வந்து போர்லாம் நடந்துகிட்ருக்கு. அது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இஸ்ரேல் இந்த நாடு வந்து போரை வந்து ஆரம்பித்து வச்சுருக்கு. ஸோ அதனால் வந்து போர் வந்து எப்போ வேணால் நடக்கும், அது திடீர்னு தான் நடக்கும். நம்மள்ட்ட வந்து சொல்லிட்டெல்லாம் வந்து நடக்காது, அது எப்போ வேணால் நடக்கும். ஆனால் நம்ம வந்து தயாராக இருக்கணும், எதற்கும் ரெடியாக இருக்கணும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு விருப்பமும் இல்லாமல் இருங்க. வரதானத்தில் எந்த ஒரு இந்த உலக விஷயங்கள், அதாவது எல்லைக்குட்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே இந்த ஆசைகள் நிறைவேறாமல் கூட போகும். அப்போது வந்து நம்ம முழுமையான தூய்மையை அடையாமல் அதை வந்து ஒரு தடுக்கும். அப்போது நம்ம திடீர்னு நம்ம பாபா கூப்பிட்றாரு, சரீரத்தை விட்டு போகணும் அப்படின்னா கூட போக முடியாது. அதனால் நம்ம வந்து எந்த ஒரு விருப்பமும் இல்லாமல் இருக்கணும். இந்த உலகத்தில் வந்து இந்த விருப்பம், அந்த இதை பண்ணணும், அந்த விஷயங்கள் பண்ணணும், இந்த சேவைகளுக்கு கூட வந்து விருப்பம் வைக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் வந்து அது ஒரு தங்க சங்கிலி மாதிரி இருக்குது, அது பண்ணுறது பாபா தான். அதனால் வந்து பாபா என் மூலிமா பண்ணுவார் அப்படின்ட்டு நம்ம அப்படியே நம்ம விருப்பம் இல்லாமல், எதுலேயுமே விருப்பம் இல்லாமல் இருக்கணும். இப்போ உடலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி, இப்போ உடலில் வந்து ஏன் அந்த மாதிரி வந்தது, அந்த மாதிரி விருப்பம் இல்லாதவங்க வந்து அந்த திருப்தியாக இருப்பாங்க. அவங்க உடம்புல ஏதாவது வந்தால் கூட என்ன நடந்தாலும் அவங்க வந்து எந்த ஒரு விருப்பமும் இல்லாததுனால திருப்தியாக இருப்பாங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த எல்லா விஷயங்கள்லேருந்தும் நம்மளுக்கு பற்று போகும். பற்று போனால் தான் நம்ம தூய்மையாக ஆக்க முடியும். தூய்மையாகி முழுமையாக வந்து பாஸ் வித் ஹானரோட நம்ம அந்த கர்மாதீத் நிலையை அடைஞ்சு நம்ம வந்து வெளியில் போக முடியும். உலகத்துக்கு நம்ம தெரியப்படுத்த முடியும். எப்படியும் பாபா வந்து அவரை தெரியப்படுத்திடுவார், எப்படியாவது பண்ணிடுவார். ஆனால் நம்ம வந்து அவருக்கு, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வியாபாரி, அவர் மிகப்பெரிய ஒரு வியாபாரி. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கான கூலியை வந்து நமக்கு கொடுத்துருவார். அது என்ன பண்ணியிருக்கிறோமோ அப்போ நம்ம தான் வந்து முயற்சி பண்ணணும். நம்மளும் இந்த காரியத்தில் உதவி செய்யணும். அவர் பெரிய கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு, முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாற்றுறதுக்கான கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம தான் வந்து அந்த கான்ட்ராக்டில் நம்மளும் ஏதாவது அணில் மாதிரி சேவை செஞ்சு நமக்கான கூலியை நம்மளுக்கு பாபா கொடுப்பாரு. நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கான கூலியை ரிட்டர்னை வந்து கொடுத்துருவாரு. ஸோ அப்போது வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சேவையை வந்து செய்யணும். ஆனால் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் வந்து பாபா வந்து சொல்கிறாரு, உங்களுக்கான இது வந்து கண்டிப்பாக கிடச்சிரும், அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு விருப்பமும் இல்லாமல் இருங்க. ஏன்னா அங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கே நம்ம வர்றதுக்கான காரணம் என்னென்னா, வீட்டில் வந்து நம்ம ஒரு சின்ன இடத்துல எந்த நினைவும் இல்லாமல் இருப்போம். ஆனால் இங்கே வந்து நம்ம நடக்கணும், பேசணும், ஆடணும், பாடணும், ஒரே குஷியாக இங்கே தான் நம்ம வந்து இருக்க முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம தான் வந்து இந்த முழு உலகத்துக்கும் சுகத்தை கொடுக்கணும். சுகத்தை அனுபவம் பண்ணி முழு உலகத்துக்கும் அந்த சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஞானத்தை கொடுக்கணும். நம்ம அன்பாக நடந்துக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் மேலே அன்பு வைக்கணும். அந்த உண்மையான அன்பு, அதாவது இவங்க உடலை இப்போ சில பேர் ஆவிகளாக இருப்பாங்க, உடலை விட்டுருப்பாங்க. அவங்க மேலேயும் நம்மளுக்கு அன்பு இருக்கணும். அவங்கள பார்த்து பயப்பட தேவையே கிடையாது. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு ஆத்மாக்கள் தான். நம்மளும் என்ன, நம்மளுக்கு சரீரம் இருக்குது, அவங்களுக்கு சரீரம் இல்லை. இப்போ அவங்க மேலே கருணை தான் நம்மளுக்கு வரணும். அவங்களுக்கும் அமைதி கிடைக்கட்டும், அவங்களுக்கும் சுகம் கிடைக்கட்டும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து நம்ம உண்மையான அன்பு வைக்கணும். எல்லார் மேலேயும் இந்த சரீரத்தை பார்த்து இவங்க, ஏன்னா சரீரமே அவங்க கிடையாது. நம்மளுக்கு பாபா வந்து தெள்ளந்தெளிவாக புரிய வச்சுட்டாரு. ஸோ அந்த சரீரத்தை பார்க்காம இவங்க அவங்க அப்படின்னு யார் மேலேயும் அந்த குற்றமும் கிடையாது. உண்மை என்னென்னா அவங்க அவங்களோட பாகத்தை தான் நடிக்கிறாங்க. ஸோ அவங்களால அது அவங்களோட கர்மா, அதாவது கர்மான்னு சொல்லலாம், இல்லை அவங்களோட சமஸ்காரம்னு சொல்லலாம். சமஸ்காரத்துக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறாங்க. அதனால் அவங்க மேலே உண்மையான அன்பு நம்ம வைக்கணும், அன்பு நம்ம காமிக்கணும், எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். எல்லாருமே நம்ம சகோதரர்கள் தான் அப்படின்னு பார்த்து இங்கே அப்படி வாழ்ந்தால் தான் நம்ம வந்து பரந்தாமத்துக்கு போயிட்டு சத்தியுகத்துலேயும் அதே மாதிரி நம்ம வாழ்வோம். ஏன்னா மிக உயர்ந்த ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாருக்கிட்டேயும் வந்து உண்மையான அன்பு வைப்பாங்க. இவங்கெல்லாம் என்னோடய மக்கள் அப்படின்னு அங்கே அன்பாக இருப்பாங்க. அது எப்படின்னா, இங்கே நம்ம எல்லார் மேலேயும் யாரெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ, இவங்க அவங்கன்னு இந்த பார்ஷியாலிட்டி பார்க்காம எல்லார் மேலேயும் அன்பு வைக்கிறாங்களோ, அங்கே போயிட்டு அதே மாதிரி நம்ம ராஜ்யத்தில் நம்ம வருவோம். எல்லார் மேலேயும் உண்மையான அன்பு வைக்கிறோன்னா நம்ம நல்ல, அதாவது ராஜா ராணியாக வந்து மகாராஜா மகாராணியாக வருவோம். இல்லை என்னோடய சென்டர் என்னோடய நாடு அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே இந்த மாதிரி எல்லைக்குட்பட்டதில் நம்ம இருந்தோன்னா அந்த மாதிரி தான் நம்ம அங்கேயும் போயிருப்போம். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு அங்கேயும் அதோட பிரதிபலிப்பாக நமக்கு கிடைக்கும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வீணான விஷயங்கள் உங்கள் மனசில் என்னென்ன வருது அதில் வந்து ரொம்ப வீணான விஷயங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு கவனமாக இருக்கணும். வீணான விஷயங்கள் எதுவுமே வரக்கூடாது. மனசில் எண்ணங்களாக எதுவுமே வரவே கூடாது. அப்போது அதில் வந்து ரொம்ப கவனத்தோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி மகா வாக்கியங்களை கொடுத்து எங்களை உண்மையான பரந்தாமத்துக்கு கூட்டு போய் ரொம்ப சுகமான ஒரு வாழ்க்கை, அதாவது முழு கல்பத்துலேயும் எங்களை சுகமான வாழ்க்கை வாழ வைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.